கவிதா, இன்னைக்கு ஊருக்குள்ளே போயிருந்தீல?
ஏனுங்கம்மா? ஆமாங்கம்மா.
அங்கே தலைவாசல் யார் இருந்தா?
தலைவாசலா?
ஆ.
ஏம்மா வெறும் வாசல் தான் தெரியும், தலைவாசல்ல என்ன வாசலுக்கு தலையெல்லாம் இருக்குமா?
ஆ, எங்கள் ஊரில் இருக்க வாசலுக்கு தலையெல்லாம்.
தலகாலெல்லாம் வாசலுக்கு இருக்குதா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் எல்லாம் வச்சுருக்குறோம்.
அப்படியா?
ஆ.
அது எப்படி இருக்கும்?
ஆ, எந்திரிச்சுன்னா எப்படி இருக்கும்னு தெரியும். ஏம்மா தலை ஊருக்குள்ளே போனேன், தலைவாசலில் சனம் ஆறு இருந்தாங்க, என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் தலைக்கெல்லாம் வாசல் இருக்குமா தலைவாசல் இருக்குமான்னு கேட்குறேன். ஊருக்குள்ளே போனேல கட்டில் கட்டில் சனம் ஆறு இருப்பாங்க, தலைவாசலில் கல் கட்டில் இருக்குது, அதில் ஆறு இருக்கிறாங்கன்னு கேட்டதை அதான் நான் கேட்டேன். நீ தலைவாசல் இருக்குதா இந்த வாசல் இருக்குதான்னு கேட்குற.
என்னம்மா நான் கண்டேன், கல்லுக்கட்டுல யார் உட்கார்ந்துருந்தான்னு கேட்டா நான் சொல்ல போறேன். தலைவாசல் தலைவாசல்னா என்ன, எனக்கு தெரிஞ்சு வெறும் வாசல்ல தான் டெய்லி வந்து தெளிச்சு கோலம் போடுறான்.
தலைவாசலில் கல்லு கட்டில் ஆறு இருக்கிறாங்கன்னு சொல்ல தெரியாதா?
அதுதான் தெரியல என்னவோ
தலைவாசலா கால் வாசலா புற வாசலா மேட்டு வாசலா வடக்கு வாசலா தெற்கு வாசலாங்கிற இந்த எவுதால பேச வேண்டாம்னு உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கிறேன்.
என்னமோ உங்களை பார்த்தோன்னே அது பாட்டுக்கு வந்துருது.
என்னை அப்படி என்னை பார்த்தாலே இழிச்சு வச்சியே தெரியுது உனக்கு.
அப்படி இல்ல, நீங்க பேசுறது அப்படி இருக்குது, அதுக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டியதா போயிருச்சு.
ஆ, ஊருக்குள்ளே போனால் தலைவாசல் ஆறு இருக்கிறாங்கன்னு கேட்பாங்க, கல்லுக்கட்டில் ஆறு இருக்கிறாங்கன்னு கேட்பாங்களா?
இனிமே வாசலையே கேட்டுற, வாசல் நீ தலைவாசலா இல்ல கால் வாசலா இல்ல புறவாசலான்னு வாசலையே கேட்டுட்டு வந்து உங்களுக்கு பதில் சொல்லிடுறேன்.
வாசலவா கேளு, விளக்க மாத்த எடுத்து நாலு சாத்து சாத்து, அப்போ தெரியும் எதுன்னு தெரியுதா? அப்பா முருகா, முடியலடா சாமி.
அம்மா நான் இன்னைக்கு மௌன விரதங்கம்மா.